கரெக்டா இது வந்து ஆண் ஜாதகம். முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. நேரம் வந்து காலை ஆறு இருபத்தி நாலு ஏஎம். ஊர் வந்து தேனி. லக்னம் வந்து மீன லக்னம், ராசி வந்து கும்பராசி, நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம். பிறக்கும் போது ராகு திசை ஒரு வருஷம் ஆறு மாதம் இருபத்தோரு நாள் இருப்பு. குரு மகா திசை ஒரு பதினாறு வருஷ திசை. இப்ப குரு மகா திசை முடிஞ்சு இப்ப நடப்பு வந்து சனி திசை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா சனி திசை தானே நடப்புல ஓடுது. அப்ப அந்த சனி திசையத்தான் இப்ப நம்ம மெயினா பார்க்க போறோம். இதுல முக்கியமா ஒரு திசைக்குள்ள வரக்கூடிய ஒரு புத்தியத்தான் இப்ப உங்களுக்கு விரிவாக்கமா எடுத்து காட்ட போறேன். ஒரு புத்தி எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத இப்ப உங்களுக்கு நான் தெளிவா காட்ட போறேன். இப்ப பாத்தீங்கன்னா சனி திசையில சந்திர புத்தி, சனி திசையில சந்திர புத்தி. இப்ப சந்திரன் எங்க இருக்கான்னு பாருங்களேன். அஞ்சு எட்டு பதினொன்னு தானே?
ஆமா.
அஞ்சு எட்டு பதினொன்னு. சந்திரன் என்ற நட்சத்திரம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா
ராகு சந்திரன்.
ராகு சந்திரன். ராகு ரெண்டு, மீண்டும் வந்து சந்திரன்
எட்டு பதினொன்னு.
அஞ்சு எட்டு பதினொன்னு.
பதினொன்னு.
சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் எடுத்து வச்சு பார்க்கும்போது சனி திசையை முதல்ல நம்ம கவனிச்சு பார்க்கணும். நம்ம ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, திசை எப்படி வேலை செய்தோ அதே மாதிரிதான் புத்தியும் வேலை செய்யும். சரியா? திசை எப்படி வேலை செய்தோ அதே மாதிரிதான் புத்தி வேலை செய்யும். இப்ப இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் சனி திசை எப்படி போகுதுன்னு பாப்போமா?
மூணு ஏழு பன்னெண்டு.
ம்.
மூணு ஏழு பன்னெண்டு. சனி மூணு ஏழு பன்னெண்டு. சனி நின்ற நட்சத்திரம் குரு ஒண்ணு, உப நட்சத்திரம் சனி.
குரு ஒன்று,
சனி.
சனி மூணு ஏழு
மூணு ஏழு பன்னெண்டு. அப்ப ஒண்ணு மூணு ஏழு பன்னெண்டா தான் போறாரு இல்லையா?
மூணு ஏழு பன்னெண்டு. ஆமாம்.
அப்ப திசை லக்னம் சார்ந்து செல்லுதா சாராம செல்லுதா?
சார்ந்து லக்னம் சார்ந்து.
லக்னம் சார்ந்து தானே செல்லுது. அப்ப இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் லக்னம் சார்ந்த திசை இது. அப்ப லக்னம் சார்ந்த திசை அப்படின்னா இங்க ஒரு நிமிஷம் புத்தியை கவனிச்சு பாருங்க. இந்த புத்தி லக்னம் சார்ந்து செல்லுதா சாராம செல்லுதா அப்படின்னு பாருங்க.
லக்னம் சாராமல்.
லக்னம் சாராமல் செல்லுதா? அப்ப இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, திசை லக்னம் சார்ந்தும் புத்தி லக்னம் சாராமலும் செல்வதால் இந்த திசை சார்ந்து சாராமல் தான் வேலை செய்ய போகுது. சரிங்களா?
ம்.
இந்த புத்தி லக்னம் சார்ந்தும் சாராமலும் தான் செயல்படும்.
இங்கிட்டு மாறி உட்காருப்பா. லக்னம் சார்ந்தும் சாராமல் தான் செயல்படும். அப்ப சார்ந்தும் சாராமலும் செயல்படும் அப்படின்னா இப்ப புத்திக்குள்ள ஒரு அஞ்சு எட்டு பதினொன்னு இருக்கு இல்லையா? புத்திக்குள்ள அஞ்சு எட்டு பதினொன்னு இருக்கு. இப்ப ஒரு புத்திக்குள்ள அஞ்சு எட்டு பதினொன்னு இருக்கு அப்படின்னா இது என்ன செய்யும் இந்த புத்தி அப்படின்னு பார்த்தோம்னா, இது எப்ப நடந்தது அப்படிங்கும்போது கரெக்டா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பனிரெண்டு டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த டைம் அவங்களுக்கு நான் குறிச்சு கொடுத்தேன். அவங்க கிட்டத்தட்ட இந்த ஜாதகம் என்கிட்ட ஒரு பத்து ஆண்டுகளா என்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஒரு பத்து வருஷமா இந்த ஜாதகம் என்கிட்ட வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுல இந்த காலகட்டத்துல நான் ஒண்ணு குறிச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு. இதுல நான் என்ன குறிச்சு கொடுத்தனோ அது எல்லாமே நடந்திருக்கு. இதை ஏன் பர்டிகுலரா உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கும்போது குழப்பங்கள் வராது. அதுக்காக தான் இவ பாருங்க என்ன குறிச்சு கொடுத்தேன் தெரியுமா? இவருக்கு ஒரு அசிங்க அவமானம் ஏற்படும். லக்னம் சார்ந்தும் சாராமலும் செயல்படுதுல. ஃபர்ஸ்ட் லக்னம் சார்ந்ததுக்கு இவரு ஒரு அசிங்க அவமானத்தை சந்திப்பாரு. அதே மாதிரி வேலையிலையும் பிரச்சனையை சந்திப்பாரு அப்படின்னு குறிச்சு கொடுத்தேன். வேலையிலையும் பிரச்சனையை சந்திப்பாரு அப்படின்னு அவர் என்ன கேட்டாரு என்கிட்ட வந்து அவங்க அப்பா, என்னய்யா அவன் பாட்டுக்கு போறேன் அவன் பாட்டுக்கு வர்றேன் நீ பாட்டுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. இது விதிங்க, இந்த காலகட்டத்துல நடக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னது மாதிரியே ஃபர்ஸ்ட் ஒரு அசிங்க அவமானம் ஏற்பட்டது. சரியா? அதே போல வேலையிலையும் பிரச்சனை வரும்னு சொன்னேன். அஞ்சு இல்லையா, ஆறாம் வீட்டுக்கு பனிரெண்டு அஞ்சு வர்றதுனால வேலையிலையும் பிரச்சனை வந்துச்சு. அவர் இன்னும் நான் எழுதி கொடுத்த காப்பி கையில வச்சிருக்காரு. எந்த ரீதியில ஒரு அசிங்க அவமானம் நடக்குதோ அதுல வந்து இவர் தப்பிச்சு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். பதினொன்னு அந்த பதினோராம் பாவகம் சொல்லி வச்சது மாதிரி அந்த அசிங்க அவமானத்துல இருந்து அந்த பையன் ரெக்கவரி ஆகி இங்க வந்துட்டாரு. ரெக்கவரி ஆகி இங்க வந்துட்டாரு. வந்த உடனே இந்த பையனுக்கு அடுத்து வேலை தேடணும் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. இப்ப வேலை தேடணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த இடத்த நான் மீண்டும் என்ன பார்த்தேன், அஞ்சு எட்டு பதினொன்னு இல்லையா? அப்ப எந்த இடத்த விட்டு விலகுனாரா அந்த பையன் மீண்டும் அங்கேயே வேலை கிடைக்கும், நீங்க வேற எங்கேயும் தேட வேண்டாம், இது நடக்கும், எழுதி கொடுத்துருக்கீங்க, பேப்பர் எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். அது எப்படி அந்த கம்பெனில சேர்ப்பாங்க, கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. மீண்டும் சொல்றேன், அதே இடத்துல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சுக்கு ஆறுக்கு பன்னிரெண்டாம் இடம் அஞ்சு வேலை செய்யும் போது அஞ்சோட வேலையை முடிச்சிருச்சு, வேலையை விட்டு இவர் விலகிட்டார். இப்ப உங்களுக்கு வேற விளக்கமா போட்டு காட்டுறேன், இப்ப பாருங்க.
அஞ்சு எட்டு இப்படி பதினொன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆறுங்கிற வேலைக்கு ஃபர்ஸ்ட் அஞ்சு வேலை செஞ்சு இந்த ஆறை க்ளோஸ் பண்ணிடும். மீண்டும் ஆறு என்ன செய்யும்? இந்த ஆறாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு சாதகமான வீடு இல்லையா? ஆறாம் வீட்டுக்கு எட்டு சாதகமான வீடு இல்லையா? மீண்டும் அங்கேயே வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லி வச்சது மாதிரி ரெண்டு மாசத்துல மீண்டும் அதே இடத்துல வேலையை கூப்பிட்டாங்க. அதே இடத்துல அந்த பையனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி வேலையை கூப்பிட்டாங்க. அதே மாதிரி வேலை அங்க கிடைச்சிச்சு. இந்த பதினொன்றாம் பாவகம் அங்க ஆசை பூர்த்தியும் நடந்தது. புரியுதுங்களா? அப்ப அஞ்சு எட்டு ஒரு ஜாதகத்துக்கு வருது அப்படின்னாலே எந்த இடத்துல வேலை கட் ஆகுதோ அதே இடத்துல மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அங்கேயே காத்துக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க மறந்து கூட இருந்துடக்கூடாது. இதை நான் எழுதி கொடுத்தது மாதிரியே அந்த பையனுக்கு அங்க வேலை கிடைச்சிச்சு. புரியுதுங்களா? அப்ப ஒரு ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத நீங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்ப மீண்டும் இந்த இதுக்குள்ள வர்றேன். திசை எப்படி வேலை செய்யுது, இது எப்படி வேலை செய்யுதுங்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா திசை மூணு ஏழு பன்னெண்டு அப்படின்னா மூணாம் பாவத்துக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது, மூன்றாம் பாவத்துக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது. கரெக்டா அந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் என்கிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வரும் பொழுது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் இடமாறி செல்வார், மூன்றாம் பாவம் இல்லையா?
ம்.
அப்ப பிறப்பு தேனியா இருந்தாலும் வளர்ந்தது தேனியா இருந்தாலும் வேலை பார்த்த இடம் கோயம்புத்தூர். புரியுதுங்களா? அப்ப இடமாறி போனாரு. அப்ப இடமாறி போனாரு அப்படின்னா சந்திரன் வந்து ரெண்டாம் பாவத்தை குறிகாட்டுறதுனால, ரெண்டாம் நட்சத்திரம் ரெண்டா காட்டுறதுனால மீண்டும் இங்க வந்து பழையபடிக்கும் அதே ஊருக்கு போக வேண்டிய சூழல் மீண்டும் நடந்தது.
திருப்பி
புரியுதுங்களா? இதுக்குத்தான் ஒரு திசைக்குள்ள அஞ்சு எட்டு பதினொன்னு வந்துருச்சு அப்படின்னா வேலை காலி அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா அஞ்சுங்கிறது அந்த இடத்துல இருந்து வேலையை தூக்கிரும், இந்த எட்டு மீண்டும் அதே இடத்துல வேலையை சேர்க்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆனா இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இப்ப இந்த அஞ்சு எட்டு வேலையை விட்டு முதல்ல அஞ்சு தூக்கிடுது. அடுத்து இந்த எட்டு என்ன செய்யுது, மீண்டும் அதே இடத்துக்கு வேலைக்கு போயிருது அப்படின்னா பழைய மதிப்பு மரியாதை அங்க இருக்குமா?
இல்லை.
இருக்காது.
இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒண்ணு போட்டு காட்டுறேன் பாருங்க.
இப்ப உதாரணம் ஒரு மேச லக்கணம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு எட்டு ஒருத்தருக்கு ஓடுது, அஞ்சு எட்டு ஓடுது. இந்த அஞ்சு எட்டு அசிங்கம் அவமானம் சொல்றோமே, அது ஏன்? புரியுதுங்களா? இந்த அஞ்சு எட்டு ஏன் அசிங்கம் அவமானம் சொல்றோம் அப்படிங்கறத நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன்னு கேட்டா இது லக்கணத்துக்கு ஒரு எட்டு வருதா?
லக்னத்துக்கு ஒரு எட்டு எட்டு.
லக்கணத்துக்கு ஒரு எட்டு வருதா?
கௌரவ பத்தாம் பாவம் பத்தாம் பாவம்
நம்மளுடைய கௌரவம் எந்த பாவம்?
பத்தாம் பாவம்.
பத்துக்கு அஞ்சு
இந்த பத்தாம் வீட்டுக்கு அஞ்சு எத்தனை வருது என்னங்க?
எட்டு
எட்டா வருது. கௌரவத்துக்கு ஒரு எட்டு வர்றதுனாலதான் அங்க அசிங்க அவமானம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இவர் மீண்டும் வேலைக்கு போக சொல்லுங்க, கௌரவத்தை மட்டும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இவரை வேலைக்கு போக சொல்லுங்க, ஆனா கௌரவம் மட்டும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். சொல்லி வச்சது மாதிரி அங்க பழைய மதிப்பு இல்லை. இன்னும் சொல்லணும்னா அவர்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், வேலையில பழைய கிரேடு இல்லாம கொஞ்சம் கீழே வேலை போட்டு கொடுக்கறதாலும் போக சொல்லுங்கன்னு சொன்னேன். அதேதான் நடந்தது. சம்பளம் அதே சம்பளம், ஆனா அதுல இருந்து கொஞ்சம் பொசிஷனை கீழே இறக்கி விட்டாங்க. நீ துணிஞ்சு வேலைக்கு போ, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். இது எந்த காலகட்டம் வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட இருபத்தி மூணு
இருபத்தி மூணு நாலு.
இருபத்தி மூணு நாலு.
நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இதுதான் நடந்தது இந்த பையனுக்கு. புரியுதுங்களா? அடுத்து இந்த ஜாதகத்துடைய கணக்கு பிரகாரம் இந்த நிலை வந்து இருக்கு அப்படின்னா அடுத்த புத்தி என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு போதும்.